பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காத்தே பிடிச்சிருக்கா.
சின்ன சின்ன நட்சத்திரம் பிடிச்சிருக்கா, சுற்றி வரும் மின்மினிகள் பிடிச்சிருக்கா. அடிக்கிளியே நீ சொல்லு,
அடிக்கிளியே நீ சொல்லு, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காட்டை பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காற்றும் பிடிச்சிருக்கா.
ஆலமரத்தில் உன் பேரு செதுக்கி நான் ரசிச்சது பிடிச்சிருக்கா,
கொட்டுமழையில் வந்த ரத்தல் குடையில் மனம் நனைஞ்சது நினைச்சிருக்கா.
இளம் வயசுக்குள் கனவுகளை எடுத்து சென்றது பிடிச்சிருக்கா, மேக கூட்டம் மறைஞ்சிருக்கே மீண்டும் சேர வழி இருக்கா.
அடிக்கிளியே நீ சொல்லு, அடிக்கிளியே நீ சொல்லு,
பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காத்தே பிடிச்சிருக்கா,
பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காற்றும் பிடிச்சிருக்கா.
ஜன்னலுக்குள்ளே வந்து கண்ணடிக்கிற அந்த வெண்ணிலவ பிடிச்சிருக்கா, கண்கள் திறந்து தினம் காத்து கிடந்து என்ன கண்டுகொள்ள மனசு இருக்கா. ஈர மனசுக்குள் கனவுகளை எடுத்து சென்றது பிடிச்சிருக்கா, ஓவும் காற்றும் பிரிஞ்சிருக்கே மீண்டும் சேர வழி இருக்கா.
அடிக்கிளியே நீ சொல்லு, என்ன நிலவே நீ சொல்லு,
பூங்குயில் பாட்டு
பூங்காத்தே பிடிச்சிருக்கா,
பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காத்தே பிடிச்சிருக்கா. அண்ணா வணக்கம் அண்ணா.
தங்கையே மங்களமாக நீ வாழ வேண்டும் என் அன்பு பாசமிகு தங்கையே. அண்ணு காட்டு என்ன என்னம்மா எதுக்குமா அழுகுற? என்னடா
நீங்க 7 பேர் அண்ணன்,
7 பேர் அண்ணன் தம்பி. இப்ப என்னப்பா உன் பிரச்சனை?
நான் ஒரே ஒரு தங்கச்சி.
ஒரே ஒரு செல்லமான தங்கச்சி.
என்னை எவ்வளவு செல்லமா வளர்த்த.
செல்லமாவும் வளர்த்த, கொஞ்சம் குள்ளமாவும் வளர்த்துட்டோம்டா.
அண்ணா எப்படி இருந்தாலும் என்ன திருமணம் முடிச்சு இன்னொரு வீட்டுக்கு அனுப்பிடுவேன்.
என்னப்பா? அதுதானப்பா முறை.
என்னை விட்டுட்டு எப்படிடா இருப்ப மானங்கெட்டவனே.
ஐயோ, அது நல்ல காலம் எப்ப வரும்னு தெரியலையே. சொத்த புள்ள ஒத்தால திண்டு அழிக்கிறியே.
அண்ணா அப்ப என் மேல உனக்கு பாசமே இல்லையா?
தங்கச்சி. ஏன்டா கட்டக்கால கொஞ்சம் நக்குன்னு முடிச்ச? தங்கையே, உண்மையில் பாசம் இல்லாமல் இருக்குமா? அன்பு தங்கையே, நீ இல்லாமல் திருமணம் செய்து கொடுத்த பின்பு அண்ணன் எப்படி வாழப்போறேன் என்றே தெரியவில்லையடா. அதுக்காகத்தான் இந்த பெண்ணுடன் வாழ்ந்து பழகி கொண்டிருக்கிறேன்.
மூதேவி கருமம்.
பிரிவு தாங்காமல் இருக்கக்கூடாது என்பதற்காக. இதுதான் உன் அண்ணி, வணங்கிக்கொள்.
அண்ணி வணக்கம் அண்ணி.
ஆமா.
தங்கச்சி, நம்ம இடத்திற்கு ஒரு நாரத முனிவர் வந்திருக்கின்றார்.
அண்ணா, நாரதர்.
ஆமா.
நாரதரா? நம்ம இடத்திற்கா?
ஆமா, நம்ம செட்டுதான்.
நிஜமாதானா? வந்தவங்களை வரவேற்றீங்களா?
குலப்பண்பு குன்றாமல் வரவேற்தோம்.
நிஜமா?
அவருக்கு ஒப்பவில்லை என்று விட்டார்.
ஏன்?
நான் பேசுவது அவருக்கு தவறாக தெரிவித்தது.
மரியாதை எத்தனை பேசுன?
மரியாதைத்தான் கூறினேன். வாருங்கள் சிவாச்சாரிய குழுக்கள் என்று கூறினேன்.
குழுக்கல்லடா, குருக்கள்.
குருக்கள் குருக்கள் என்று கோபப்பட்டு விட்டார்.
ஆ, ஆஹா, அப்படியெல்லாம் கோவப்படக்கூடாது. ஏன்னா அவர் சாந்தமான முனிவர் இல்லையா?
சரி தங்கையே. ஓஹோ,
பெரியாருடைய தரிசனம் பாப விமோசனம் அப்படிமாங்க.
பாவ விமோச்சனம்.
ரொம்ப நாள் கழிச்சு அப்பெரியாருடைய தரிசனம் எனக்கு வேணும் இல்லையா? உடனே அழைத்து வாருங்கள்.
வாரும் நாரதரே. ஏன்னா யமுனா நாராயணாவா?
ஏய் நமோ நாராயணடா.
நல்லா கூறுமையா.
நாரத மாமுனியே வருகவே,
நாரதர் மாமுனியே வருகவே,
நான்முகன் மைந்தனே வருக,
வருக வருகவே
மாதவன் பேரனே வருகவே, மணிகால் பதம் அணிந்தேன் வரதாசி தருகவே,
நாரதர் மாமுனியே வருகவே,
வருகவே.
வருக வருகவே.
ஞானமெல்லாம் போற்றும் காவிய செல்வமே, ஞானியரும் வணங்கும் வாணியின் மைந்தனே, ஞானமெல்லாம் போற்றும் காவிய செல்வமே, ஞானியரும் வணங்கும்
நாரத பிரம்மமே காணமலை பொழியும் நாரத, காணமலை பொழியும் நாரத பிரம்மனே வருக வருக ஆசி தருகவே.
காணமலை நாரத பிரம்மமே, நாரத மாமுனியே
நீயே வருகவே வருகவே வருக வருக வருகவே.
நாரதரே நாரதரே படத்த வந்தவரே
ஐயா யோ, ஏய் நாரதரே,
என்ன வர வேண்டும் உனக்கு?
சுவாமி.
நாளைக்கு டை அடியா போய் காலையில்
ஆனா
காலைல போய்
இல்லையா ஒரு பிளாக் ரோஸ் 15 ரூபா அதை வாங்கிட்டாங்க.
ஆனா இப்படி பெண்ணோட நாடகத்துக்கு வந்து என்ன வர வேண்டும் உனக்கு?
மருதாணி கோழிப்பையெல்லாம் குலைச்சு அப்பிக்கங்க, சரியா வரும்.
ஏய்
என்ன வர, என்னடா உனக்கு வர வேண்டும் சொல்ற?
குழப்பி.
பின்னாடி பார்த்தா 75 வயசு கிளைய மாதிரி இருந்துச்சு.
சுவாமி, அரியா சிறுவன் ஏதாவது உங்கள் மனது புண்படிபடி பேசியிருந்தால் என்னை மன்னித்தரல வேண்டும்.
பரவாயில்ல. ஆனா இன்னுமே சொல்றேன், நீ எந்த நாடகத்துக்கு போனாலும் இது எவன் பொண்டாட்டி எவன் வச்சிருக்கான்லாம் கேட்காத, செருப்பு அடிச்சு போடுவேன்.
சரிங்க சுவாமி. இனி கேட்க மாட்டேன் சுவாமி.
ஏன் சாமி உங்களுக்கு எதுவும் குத்துதா?
பேச
ஒரே ஒரு வரம் மட்டும் கொடுங்க சுவாமி.
என்ன வரும்?
இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து 2 வருஷம் ஆயிடுச்சு சாமி.
அடடா, ஆ
இன்னும் சென்னை மட்டும் நிக்க மாட்டுது. நீங்க நல்லா தவுவீங்கன்னு கேள்விப்பட்டேன்,
காளை மாடு நல்லா இருந்தா அதெல்லாம் பிரச்சனை இல்லடா.
அதனாலதான் அந்த மாடை கூப்பிடுறேன்.
காளை மாடு சரியில்லைப்பா.
தவக்கலையாட தவிடுறதுக்கு குழந்தை பாக்கியலன்னு சொல்லு.
இல்ல சாமி, உங்க கடைக்கண் பார்வை
இவர் தவ முடியாது, சிந்து மாடி எப்படி தவ்வும்?
குழந்தை பாக்கியம் இல்லை. அம்மா ஆசிரமத்துக்கு வா, வெள்ளி செவ்வாய்க்கு அதிகால பூஜை பண்ணி உனக்கு தீர்த்தம் கொடுக்குறேன், சாப்பிடு, குழந்தை பாக்கியம் வந்துடும்.
காயடிச்ச மாதிரி தான் அதுல.
என்ன மகனோட அடிக்க விடுறீங்களா?
நான் கேட்குறேன், நீ 15 வருஷம் மட்டும் குடும்பம் நடத்தினாலும் குழந்தை பிறக்காது.
ஏன்னா அவன் கிராஸ்.
ஏன் சாமி?
ஏன்டா இவன் அதுக்கு சரிப்பட மாட்டேன், எனக்கு தான் தெரியும்.
ஏன் சாமி?
போயிட்டு வாடா, போடா
நானாவது உன்னை கடைசி வரைக்கும் காப்பாத்துவேன். இந்த ஆள்கிட்ட போனேன்னா உன்னைய விட்டுட்டு ஓமோண்டத்துக்கு போயிடுவாப்புல.
போடா, சென்று வா.
ஏய் நாரதர் காயடிச்ச மாடியா?
சிறப்பு.
ஏயா
காஞ்சி பட்டுடுத்தி கத்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
லலலலலா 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 லலலலலலலலலலா.
காஞ்சி பட்டுடுத்தி கத்தூரி தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். திருமகனும் உன்னழகை பெற வேண்டும். திருமகனும் உன்னழகை பெற வேண்டும்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
கண்ணல் மொழி தருமகளே கருணையாந்த விழியினிலே விண்ணவரும் போற்றனே வாழவே வேதமும் அறநெறியும் வாழ்த்தவே.
ஆ
மாமியார் வாழ்த்தனும் மாமனார் போற்றணும்
மாமியார் வாழ்த்தணும், மற்றவர்கள் போற்றணும்.
மாநிலமே உன்புகளை பாடணும். திருமாநிலமே உன்புகளை பாடணும்.
ஏகாஞ்சி பட்டு உடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து லலலலலா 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 லலலலலலலலலலலா.
வெடல்குட குடிதனிலே விளக்கொழியாத்திகள் மகளே காடெடுத்த நின் கடலம் திறக்கணும். நான் கருத்தில் கொண்ட எண்ணம் இங்கே நடக்கணும்.
ஆ ஆ
இவ்விதமாகவே என் தமிழ் பாடவே
சங்கீதம் பாடவே செந்தமிழ் பாடவே
சிங்கார வேலனருள் கூடணும். உனக்கு சிங்கார வேலனருள் கூடணும்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை நீ வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும். டும் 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 டும்.
மங்களவாத்தி ஒழித்து விட்டதம்மா. நினைத்த காரியம் நடக்கக்கூடிய காலம் வந்து விட்டது. என்னை பார்த்தால் குலதெய்வத்தை பார்த்தது போல் தோற்றம் உனக்கு வந்துவிடும் அம்மா. குலம் வாழ்க, குற்றம் வாழ்க, உன்னை சார்ந்தோரெல்லாம் வாழ்க வாழ்க என்று பல்லாண்டு மனதார வாழ்த்துகின்ற எனக்கு பல நாள் பார்க்காவிட்டாலும் ஒரு நாள் பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்து விட்டது. பெற்ற மகளை தகப்பன் பார்ப்பது போல் இந்த இடத்தில் உன்னை பார்க்கக்கூடிய காலம் வந்து விட்டதமா. இருந்தாலும் பண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே
வண்டு வெளி வண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே,
பண்டு விழி கற்கண்டு மாதே மாதே மாதே,
வண்டு வெளி கற்கண் மொழி மாதே மாதே மாதே.
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதேனி வாழ்ந்திருக்கும் நாடு சொல் போதே.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு குறிஞ்சி பூமி.
நாடுதுமா குலதெய்வம் தாங்களின் பேரணமா, தந்தையின் பெயர், தாயின் பெயர், வந்த காரணம் யாருக்காக?
தொண்டை நாடு முருகப்பெருமா வள்ளி நம்பி நங்கை மோகினி. காவல் புரிய முருகனுக்காக.
முருகனுக்காக வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதான் ஏன் வலிக்கு நீங்க வர்றீங்க?
எதுக்கு?
பருவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ, பருவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா.
மருவிய வீதி தன்னை,
மருவீதே வீதே தன்னை
மருவிய வீதி தன்னை மாற்றைய வரலாகும், மருவிய வீதி தன்னை மாற்றைய வரலாகும் சுவாமி.
சுவாமி.
மருவிய விதி தன்னை மாற்ற முடியாது சாமி. விதி என்பது நிரந்தரம் இல்லை. நீங்க சொல்றதை நான் உண்மையா ஏத்துக்கிறேன். மண்ணை படைத்தான் விதி, கல்லை படைத்தான் விதி, பகவானை படைத்தான் விதி, எல்லாம் விதி. எங்கே எது இருக்கணுமோ எது நடக்கணுமோ விதி பிரகாரம் நடந்தாகும். ஆனா விதி பிரகாரம் இல்லாம இந்த உலகம் மாற்றத்தை கொண்டு வந்துச்சு தெரியுமா? கடல்ல என்ன ஆகும்? சங்கு முளைக்கு. பார்க்கடல்ல சங்கு வரும், முத்து வரும். ஆனா கம்மா குளத்துல முத்து வருமாயா? சங்கு வருமா? ஆனா விதிக்கு மாற்றி குறியாது. காஞ்சிபுரத்து பக்கத்துல திருக்கழுக்குன்றம் என்று சொல்லப்பட்ட இடத்துல வருஷத்துல ஒரு நாள் சங்கு முளைக்குமா? அப்ப கடல்ல தானே சங்கு வரணும், கோவில் குளத்துல எப்படி சங்கு வந்துச்சு? இது ஆண்டவன் கட்டளை. மதி மதி கொண்டு இறைவனை வழிபட்டால் கடல்ல உள்ள சங்கம் கம்மா கரைக்கு வரும் இருக்கேன்.